எங்க பார்த்திருக்கீங்களா உலகத்துல நம்ம விவசாயி எங்க அப்பா அம்மா பிறகு பெற்ற பிறகு கடவுளா பார்க்கிற விவசாய நமக்கு சோறு போடுகின்ற விவசாயிகளை குண்டர் சட்டத்தில் எங்கயாவது போட்டு இருக்காங்க உலகத்துல நான் எவ்வளவு நாடுகளுக்கு நான் போயிருக்கிறேன் இந்தியாவுக்கு அத்துணை மாநிலங்களுக்கு நான் போயிருக்கிறேன் ஆனால் முதல் முறையாக நமக்கு சோறு போடுற விவசாயிய குண்டர் சட்டத்தில் போட்டு இருக்கிறாங்க வெக்க கேடியா திமுக வெக்க கேடியா முதலமைச்சர் வெக்க கேடியா ஏழுமலை வச்சிடவேலு வெக்க கேடியா நீங்க வெட்டி தலை குனியணும் மானம் ரோஷம் வெக்கம் எதுவும் கிடையாது உங்களுக்கு விவசாயிகளை எப்படியா நீ குண்டர் சட்டில் போடுவேன் விவசாயிகள் உங்கள போன்ற இவங்க என்ன சாராயம் விற்கிறாங்களா உங்களை போன்ற இவங்க கஞ்சா விற்கிறாங்களா உங்கள போன்ற இவங்க உணவு கடத்துறாங்களா உங்களை போன்றவங்க மனலை கடத்துகிறாங்களா இல்லையா நமக்கு சோறு போடுறாங்கய்ய வயிற்றுக்கு சோறு போடுற விவசாயிகளை யாராவது குண்டர் சட்டத்தில் போடுவாங்களா ஐயா அதனால் தான் நான் சொல்கின்றேன் தமிழக விவசாயிகளே தமிழக விவசாய பெருமக்களே நீங்கள் எல்லாரும் கொண்டு சேருங்கள் எங்கள் பின்னால் வாருங்கள் கொண்டு சேருங்கள் இந்த திமுகவை புறக்கணிக்க வேண்டும் இங்கே வந்த நோக்கம் உங்களிடம் வாக்கு கேட்க நான் வரவில்லை ஓட்டுக்காக நேரத்தில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்ற முடிவை எது அதுதான் முக்கியம் யார் வரக்கூடாது யார் வரக்கூடாது திமுக வரக்கூடாது போதும் இவர்கள் ஆண்டது போதும் நாடகம் நாடகம் நாடகம்